ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க ஏன் இப்போ சில வீடியோஸ்லாம் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. bigboss முடிஞ்சிருச்சு, நாமளும் வந்துட்டு இந்த welcome பண்ணுற வீடியோ அந்த மாதிரி வீடியோ அப்படி தான் போடுவோம்னு நினச்சா Vichithra பற்றின விஷயங்கள் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கே. அதுவும் அம்மாவோட ஃபன்னி ரியாக்ஷன், அம்மாவோட அரகண்ட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷேர் பண்ணிட்டு வராங்க. என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அர்ச்சனா வந்து பேசும்போது அர்ச்சனா கிட்ட நெருங்காமல், அர்ச்சனா டைட்டில் வாங்கும்போது கூட வந்துட்டு நெருங்கவே இல்லை இந்த Vichithra. ஆனால் Vichithra அவர்களுக்கு என்ன பட்டம் வேணுமா? அம்மா பட்டம் வேணுமா? அம்மானா எவ்வளோ பெரிய விஷயம், அரவணைப்பாங்க எல்லாரையும். அதாவது தப்பு செய்கிறவங்களா இருந்தால் கூட அம்மானா அரவணைப்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு சின்ன போட்டியில் கூட அவங்களோட அம்மா பாசத்தை காட்ட முடியல. ஆனால் இவங்க அம்மாவான். நோட் பண்ணிக்கோங்க மக்களே, சும்மா சும்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறது? இதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் வேறு வந்திருக்கு. என்னென்னா தினேஷ் பேசும்போது இவங்க பண்ண விஷயங்கள் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப பயங்கரமாக வந்து பேசப்பட்டு வருது. என்னென்னா தினேஷ் கிட்டவும் அந்த கொஸ்டின் கேட்டிருப்பார். அதாவது இப்போ அர்ச்சனா கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாருங்க. அதாவது நீங்கள் இந்த இருபத்தி மூணு பேரில் ஒரு அஞ்சு பேரில் நீங்கள் வந்திருக்கீங்க ஒரு வாரம், சரிங்களா? இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த விஷயத்தை நான் செஞ்சிருக்கக்கூடாதுன்னா என்ன செஞ்சிருக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது தினேஷ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் இப்போ நான் எப்படி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்னா, ஒரு அறுவடைக்கு தயாரான அந்த நெற்பயிரை பா நெற்பயிரை வந்துட்டு விவசாயி பார்த்தா எப்படி என்ஜாய் பண்ணுவாரோ, சந்தோஷமாக இருப்பாரோ, அந்த சந்தோஷத்தில் நான் இருக்கேன், சரிங்களா? இதில் வந்து இவங்களெல்லாம் நான் மிஞ்சி வந்துட்டேன் அப்படின்றத தாண்டி நான் ஒரு உழைப்பு போட்டிருக்கேன், அதுக்காக தான் நான் இங்கே நிற்கிறேன்றது நான் எனக்கு புரியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி இந்த bigboss கேமை விளையாடணும் அப்படின்றத இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா இருந்தாலும் சரி, ரிவ்யூஸ் எல்லாமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது, சரிங்களா? அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதையுமே காதில் போட்டுக்கல, அதான் ஒரு விஷயம். அப்படி சொன்ன அடுத்த நிமிஷமே இந்த பக்கம் Vichithra காமிக்கிறாங்க. Vichithra எப்பா சாமி இவர் விடுற கதைக்கெல்லாம் ஒரு அளவே இல்லையா அப்படின்ற மாதிரி இப்போ ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. உசுன்றாங்க அசுன்றாங்க. ஏம்மா ஏம்மா இதில் கரெக்டாக கேமராமேன் அதை காமிச்சோடனே அந்த பக்கம் ஒரு டிவியில் கா தெரியும் போலக்கு மாயா பார்த்து சிரிக்கிறாங்க, ஐயோ இவங்க தேவையில்லாம மாட்டிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாமே வன்மம். அவங்களுக்கு ஆக்சுவலாக தினேஷையும் பிடிக்காது, அர்ச்சனையும் பிடிக்காது. பட் தினேஷை விட கொஞ்சம் அர்ச்சனாவை பிடிக்கும். ஆனாலும் அந்த பிடிச்ச அர்ச்சனா கூட வந்துட்டு டைட்டில் வாங்கும்போது அவங்களால மனசார வாழ்த்த முடியல பாருங்கள், கொடுமைல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இதில் ஒரு கான்ஃபிடென்ட்டோட தான் வந்தேன். அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்ததுனால அந்த கான்ஃபிடென்ட்டை மற்றவங்க உட உடைக்க விடாமல் நான் இருந்துட்டேன். அதே மாதிரி உங்கள் மூலமாக நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லும்போது நம்மளுக்கு தெரியுது, ஓ அதனால தான் லாஸ்ட் வாரம் அர்ச்சனா கிட்ட நீங்கள் ஓவராக உரண்டு இழுத்தீங்களோ. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் அர்ச்சனாக்கு கிளாப்ஸ் இருக்க மாதிரி விஷயங்கள் காமிக்கல, அர்ச்சனாவை வார வாரம் கழுவி ஊற்றிட்டு இருந்தார். அதனால் இவருக்கு ஒரு விஷயம் தோண ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. ஸோ வெளியில் வந்து அர்ச்சனாக்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்க, மாயாக்கு தான் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி வந்து சொம்பு தூக்கிறது, சண்டை போடுற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். சரி நீங்கள் சொல்லுங்கள், Vichithra அவர்களை இந்த மாதிரி நம்ம நினச்சி கூட பார்க்கல. புள்ளிகாங் போடுவாங்க தெரியும், பட் புள்ளிகாங்கில் ஃபுல்லாக வந்து நம்ம நம்ம Vichithra கிடையாது. Vichithra வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு பர்சன். ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.